கழுத்தல் பற்றிய ஒரு விளையாட்டு, புரியுதா? ஒன்றும் இல்லை, நீங்க என்ன அளவு புரிஞ்சிருக்கீங்க? பெறுதல் காலம், செலுத்தல் காலம், தொகை எழுதியிருக்கோம். இதுல வந்து நாலு வகையான கலர் இருக்கும், புரியுதா இல்லையா? இப்ப நான் யார் எந்த கலர் சொல்றேனோ அந்த கலர் எடுத்துக்கலாம். அப்ப அந்த கலர்ல உள்ளதை மட்டும்தான் பொறுக்கணும். அந்த கலர்ல என்ன சீட்டு இருக்கோ, வந்து என்ன சீட்டு வந்திருக்கோ அது எது இருக்கோ, உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா வாடகை பெற்றது அப்படின்னு சொன்னா எங்க எழுதணும்? வந்து அதை பெறுதல்கள் தான் எழுதணும், புரியுதா? அந்த மாதிரி எடுத்து கரெக்டா எழுதிட்டு ஒரு சீட்டு தான் ஒருத்த ஒருத்தருக்கும். பத்து பேர் வராங்கன்னா பத்து சீட்டு மட்டும் எடுத்தா போதும் அந்த கலர்ல. இப்ப கருப்புன்னு சொன்னா கருப்பு தான் நீங்க எடுக்கணும். இதை தேடி கண்டுபிடிச்சு கருப்பு தான் நீங்க எடுக்கணும், வேற கலர் எடுத்து எழுதக்கூடாது, புரியுதா இல்லையா? டைமிங் முக்கியம். டைமிங் வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க, கரெக்டா பார்த்துப்பாங்க அதை எப்ப வருதுட்டு வீடியோல, புரியுதா இல்லையா? அதனால டைமிங் எந்த டீம் வந்து சீக்கிரமா முடிக்கிறாங்களோ அவங்க வின்னராக சொல்லப்படும், புரியுதா? சரி, முதல் டீம் கருப்பு எடுவோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பதினொன்று பேர் வந்திருக்கியா?
ஓ, இது ரெண்டு ஒன்று தானே. சரி, இப்போ இதில் எத்தனை ரைட் நீங்க சொல்லு பார்க்கலாம். வட்டி பெற்றது ரைட்டு, உயில் கொடை நன்கொடை வசூலித்தது, பில்லியார்ட்ஸ் மேஜை வாங்கியது, அப்ப ஒண்ணு தப்பு. தொடக்க வங்கி இருப்பு ரைட்டு, நாடக காட்சி வசூல் ரைட்டு, வங்கி மேல்வரி பற்று தப்பு, அப்ப ரெண்டு தப்பு. விளையாட்டு பொருள் வாங்கியது ரைட்டு, இது கொடுபட வேண்டிய சம்பளம் ரைட், கரெக்டு தான். முதலீடு விட்டது இங்கே வரும், எங்க வரும்? அது பெறுதல்ல வரும். அப்ப எத்தனை தப்பு? அதுல மூணு தப்பு. உங்க டீமை பொறுத்த வரைக்கும் ஏழு மார்க். புரியுதா? உட்கார். அடுத்து அடுத்த பத்து பேர் வா. ஒன்பது வந்திருக்கு, ஒன்பது தான் வந்திருக்கு, பத்து வந்துருச்சு இல்லையா? இப்ப அரசிடமிருந்து பெற்ற மானியம் கரெக்ட், தொடக்க வங்கி இருப்ப கரெக்ட், ரெண்டு ரைட்டு. பந்து மட்டை வாங்கியது கரெக்ட், இறுதி ரொக்க இருப்பு கரெக்ட், புத்தகங்கள் வாங்கியது கரெக்ட், மதிப்பூதியம் அளித்தது கரெக்ட் தான் கொடுக்கணும். அச்சு மற்றும் எழுது பொருள் கரெக்ட், நுழைவு கட்டணம் ஒண்ணு. பார்த்து குரூப்ல ஒரு ஆளால ஒரு மார்க் போயிட்டு. நுழைவு கட்டணம் தப்பு, தணிக்கை கட்டணம் ரைட்டு. அடுத்தது ஆயுள் உறுப்பினர் கட்டணம் எங்க வரணும்? அப்ப ரெண்டு தப்பு. புரியுதா? உங்க டீம்ல எட்டு மார்க்.
ரைட், பார்த்து முடிஞ்சிருச்சு. இதுல பாரு, கேளிக்கை வரவுகள் கரெக்ட், சரியா எழுதிருக்கான். நுழைவு கட்டணம் கரெக்ட், தொடக்க ரொக்க இருப்பு கரெக்ட், சிற்றுண்டி விற்றது கரெக்ட், எல்லாம் ப- பரிசு நிதி. ஸோ பெறுதல்கள் எல்லாமே இதுல கரெக்டாக தான் எழுதியிருக்கான், பிரச்சனை இல்லை. முதலீடுகள் மீதான வட்டின்றது பெறுதல், முதலீடுகள் மீதான வட்டினா பெறுதல், புரியுதா இல்லையா? அப்ப எங்க வரணும்? இந்த சைடு வரணும். அப்ப ஒண்ணு தப்பு. அடுத்தது அஞ்சல் செலுத்தியது கரெக்ட், விடுபட வேண்டியது வரவே கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், புரியுதா இல்லையா? அப்ப இங்க எங்க எழுதணும்? அங்க எழுதிருக்கணும். அப்ப ரெண்டாவது தப்பு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இறுதி ரொக்க இருப்பு கரெக்டா எழுதியிருக்கான், பிரச்சனை இல்லை. வங்கி மேல்வரி பற்றுன்றது எங்க வரணும்? வரவு சைடுல வர, செலுத்தல்ல வரணும்னு சொன்னேன் இல்லையா? அது எழுதி காமிச்சேனா இல்லையா? வங்கி அப்ப தப்பு. எத்தனை தப்பு? அப்ப மூணு தப்பு, ஏழு மார்க்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். என் பேர் மு யாழினி. நான் புள்ளாம்பாடி அரசு மேல்நிலை வ வணிக குரூப் எடுத்து வருகிறேன். அக்கௌ இன்னைக்கு எங்கள் சார் அக்கௌண்ட்ஸ் நடத்துனாங்க. எங்கள் சாய் அவங்க பேர் வந்து சாய் சுப்பிரமணியன் சார். அவங்க வந்து அக்கௌண்ட்ஸ் நடத்துகிறாங்க. அதில் வந்து இன்றைக்கி வந்து லாப நோக்கமற்ற அமைப்பில் வந்து பெறுதல் செலுத்துதல் வச்சு நடத்துனாங்க. அதில் வந்து எங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி சொல்லி தந்தாங்க. அது பெறுதலா செலுத்துதலா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு போர்டில் எழுதி சொ சொல்லி கொடுத்தாங்க. ஆக்டிவிட்டியில் வந்து எங்களுக்கு புரிஞ்சது. ஒவ்வொருத்தவங்களா அதில் வந்து நாலு கலர் கொடுத்தாங்க. ஒவ்வொருத்தவங்களா அந்த கலரில் எடுத்து எழுதினோம். எழுதி அதில் வந்து யார் வெற்றி பெற்றாங்க அப்படின்னு சொல்லி சார் சொன்னாங்க. அதில் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எடுத்து வின் பண்ணிட்டோம். எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இருந்தாலும் இந்த இந்த இது இன்னும் எங்களுக்கு நல்லா மன மெமரியாகவும் ஏறுனுச்சு. இந்த ஆக்டிவிட்டி எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பட் இருந்தாலும் இன்னும் மற்ற சப்ஜெக்ட்லாம் இது மாதிரி ஆக்டிவிட்டி கொடுத்துருந்தா இன்னும் எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். நல்லா பப்ளிக்லேயும் நல்லா மதிப்பெண் எடுத்திருப்போம். மீண்டும் நாங்கள் இன்னும் நிறையா மதிப்பெண் எடுக்கணும். அதே மாதிரி இன்னும் இன்னும் மீண்டும் ஆக்டிவிட்டிலாம் நான் நிறையா சார் சொல்லித் தருவாங்க. அது நல்லா சொல்லி நாங்கள் படித்து மார்க் எடுத்துருவோம். நன்றி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். எனது பெயர் ராக்கி பிரியா. அரசு மேல்நிலைப்பள்ளி புல்லாம்படியில் படித்து வருகிறேன். பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிறேன். commerce குரூப் படிச்சிட்ருக்கேன். இன்றைக்கி Accountancy பார்த்தோம். சார் வந்து ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிற தன்மையில் சொல்லி கொடுத்தாரு. பெறுதல்கள் செலுத்துதல் கணக்கு பார்த்தோம். மூணாவது பாடத்தில் கூட்டாண்மையில் பெறுதல்கள் செலுத்துதல் கணக்கு பார்த்தோம். அதில் வந்து எழுதி போட்டால் புரியாது, ஒவ்வொருத்தவங்களுக்கும் புரிஞ்சுக்க தன்மை இருக்காதுன்னு சொல்லி ஆக்டிவிட்டி மாதிரி வச்சார். ரொம்பவே ஈஸியாக தெளிவாக புரிகிற மாதிரி ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் ஒன்று ஒன்று தெரியணும், அதுக்குள்ளே என்னென்ன இருக்குது, எது எது வரும், எது எது வராது, பெறுதல்களில் என்ன வரும், செலுத்துதலில் என்ன வரும், கணக்கில் எது வராது அப்படிங்கிறத ரொம்பவே எளி எளிமையாக புரிஞ்சுக்கிற தன்மையில் சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு டீமும் போட்டி போட்டு எழுதுனாங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஜெயிச்சிடணும், அவங்க ஃபஸ்ட்டு ஜெயிச்சிடணும். ஒவ்வொரு குழுவுலேயும் பத்து பத்து பேர் எழுதுனாங்க. பத்து பத்து பேரும் அவ்வளோ ஜாலியாக இன்ட்ரெஸ்ட்டாக எழுதுனாங்க. அவங்க படித்ததை விட சார் சொல்லி கொடுத்த அந்த ஆக்டிவிட்டியில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எழுதுனாங்க. விளாட்டு விளாட்டு மூலியமாக கணக்கு வந்து கற்றுக்கிறதுங்கிறது ரொம்பவே ஈஸியாகவும் எளிமையாகவும் இருக்குது. படிக்காதவன் கூட கற்றுக்கிட்டு பரீட்சையில் கேட்கும்போது இது சார் சொல்லி கொடுத்தாரு அப்படிங்கிறத ஈஸியாக மெமரி பண்ணி அதை சொல்கிறதும் சரி, சில பேர் எது எங்கே வரும்னு கூட தெரியாது. ஆனால் சார் சொல்லி கொடுத்த அந்த விளையாட்டு மூலியமாக ஒவ்வொருத்தவங்க எழுதும்போது இது எளிமையாக இருக்குது, நம்மளும் எழுதிடலாம் அப்படின்னு சொல்லி கற்றுக்கிட்டு எழுதுறது. அதுக்கப்புறம் வந்துட்டு ரொம்பவே எளிமையாக இருந்துச்சு. இதில் ஃபஸ்ட்டு ஜெயித்தோம். ஜெயித்தது வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளே போட்டி இருந்துச்சு, யார் யார் எவ்வளோ மார்க் எடுப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க எவ்வளோ எடுப்பாங்கங்கிறத ரொம்பவே எதிர்பார்த்தாங்க. பொம்பளை பிள்ளைங்களும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக விளையாண்டாங்க, பசங்களும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக விளையாண்டாங்க. ஒரு கணக்கு போர்டில் எழுதி கொடுத்து அதை சொல்லி தரும்போது பசங்க வந்து கவனிக்காமல் இருக்கிறதும் சரி, பொண்ணுங்களும் எழுதிட்டு இருக்கும்போதும் சரி, புரிஞ்சுக்கிற தன்மை இல்லாதவங்க கேட்க மாட்டாங்க. ஆனால் விளையாட்டு மூலியமாக கொண்டு போகும்போது எல்லாரும் ஆர்வத்துடனும் மிக மகிழ்ச்சியுடனும் எல்லாரும் எதிர்பார்த்து நல்லா விளாண்டோம், நல்லா கற்றுக்கிட்டோம். ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு.